வாஸ்து தோஷம் இருந்தா வீட்டில் தகராறு மட்டுமே. இது வெறும் நம்பிக்கை அல்ல, அனுபவம் சொல்லும் உண்மை. வாஸ்து தவறுகள் வீட்டை அழிக்கும் ஐந்து முக்கிய காரணங்கள். ஒன்று, வீட்டின் வடகிழக்கு மூலையில் கழிவறை. இது ஞானமும் அமைதியும் குறைக்கும். தகராறும் மன அழுத்தமும் அதிகரிக்கும். இரண்டு, முன் வாசலில் குப்பை குவியல். அதிர்ஷ்ட பாதிப்பு, வசதியின்மை, உறவுகளில் மனமுடைவு, அழுக்கு அழிவு. மூன்று, அரைகுறையான படிகள் வீடு வடக்கு நோக்கி இல்லை. புகழ், பணம், அமைதி மூன்றும் பாதிக்கப்படும். நிலை திருந்தா நிலைமை. நான்கு, மத்திய பகுதியில் அமைந்த பாத்திரம், ஜன்னல், குழாய் வழிந்து வீணாகும் நீர். இது குடும்ப உறவுகளில் பெரும் பிரச்சனைகளை உருவாக்கும். அறிந்து செய்த தவறு, அறியாமல் வரும் தண்டனை. ஐந்து, கிழக்கு முகம் இல்லாத வீடு. சூரிய சக்தி புகாத வீடு, உற்சாகமின்றி வாழும் வீடு. தனிமையும் சோர்வும் அதிகரிக்கும். வாஸ்து சமன்கள் சிறு பரிகாரங்கள். கீழ் நோக்கிய கண்ணாடி எதிர்மறை சக்திகளை தடுத்து வைக்கும். கும்பம் வைத்து புனித நீர் தெளிக்கவும் வாரம் ஒருமுறை. தரையில் ஹனுமான் படம் அல்லது ஓம் மண் கோலம் பாசங்களையும் நம்பிக்கையையும் பாதுகாக்கும். கிழக்கு பக்கம் ஒளிவீசும் விளக்கு ஓம் ஒலி நியாயமும் அமைதியும் ஊட்டும். வாஸ்து தவறு இருந்தா குடும்ப உறவுகளில் சின்னதொரு விஷயமும் பெரும் கலவரமா மாறும். அதுதான் தகராறு மட்டுமேன்னு சொல்லப்படும் காரணம். வீட்டில் அமைதி வேண்டுமா? வாஸ்துவை சரி செய்யணும்.